ஒரு முறை ஒரு பாட்டி காமராஜர் ஐயாவை பார்க்க வர்றாங்க. அழுதுகிட்டு என் பையன் என்ன நடு ரோட்டில் நிறுத்திட்டான்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே காமராஜர் ஐயா, ஏன் வருத்தப்படுறீங்க என்ன? உங்கள் பையன் நான் இருக்கேன் என்ன, உங்களை கடைசி வரைக்கும் நல்லா பார்த்துக்க நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியோட பையனை பார்க்க போகிறாங்க. அப்போ அந்த பையனோட வீட்டுக்கு போய், இது என்ன பழக்கம்னே, நல்ல குடும்பத்தில் உள்ளவன் தானே நீ, பெத்த தாயை எவனாவது நடு ரோட்டில் விடுவானான்னே, நீ சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு கை சோறு அதிகமாக போட்டேன்னா அந்த பாட்டி நிம்மதியாக சாப்பிட்ரும்னே, நீ என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது, இன்னும் 10 நிமிஷத்தில் உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வைக்கணும்னே அப்படின்னு சொல்லி பலார்னு 2 அடி விட்டாங்க. அடுத்த நிமிஷம் அந்த பாட்டியோட பையன் அந்த பாட்டியை கூட்டிகிட்டு வந்தா. காமராஜர் ஐயா இளைஞர்கள் தவறான வழிக்கு போனாலும் சரி, முதியவர்களுக்கு ஏதும் கிடைக்கலனாலும் சரி, எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் கரெக்ட்.